சில பேர் ஏன் இப்படி இருக்காங்கன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய எனக்கு வந்த எனக்கு வந்த சில அனுபவம் எனக்கு வந்து சில அனுபவம் அனுபவங்களை பற்றி தான் நான் பேச போகிறேன். ஏன்னா நான் நம்மளுக்கு ஆப்போசிட்டில் ஒரு வீடு கட்டிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நான் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அவங்க எது கேட்டாலுமே நான் கொடுப்பேன். ஜி ஜெம்ஸ் கட்டை கேட்பாங்க, ஏணி கேட்பாங்க, கட்டிங் பிளேடு கேட்பாங்க, எது கேட்டாலுமே நான் கொடுப்போம். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு தடவை ஊருக்கு போயிட்டோம். எங்கள் அப்பா இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டோம். அந்த கேப்பில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வீடு கட்டிட்டு சரி பாத்ரூம் வெளியே கட்டலாமே சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், செங்கல் நிறையா எங்கள் வீட்டு வாசலில் அடுக்கி வச்சுருந்தோம். அடுக்கி வச்சுட்டு நாங்கள் ஊருக்கு போயிருந்தோமா. அப்போ பார்த்திங்கன்னா வந்து ஊருக்கு போய்ட்டு வந்து பார்த்தா செங்கல் நிறைய குறஞ்சிருச்சு. அப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்ட கேட்டோம், செங்கல் எங்கே கம்மியாக இருக்கேன்னு கேட்டோம். அவங்க சொல்கிறாங்க, அதாவது ஆப்போசிட் இருக்கவங்க தான் வீடு கட்டிகிட்டு இருந்தாங்க. ஆனால் எங்கள் வீட்டு பக்கத்து வீடு இருக்குது பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணாங்க, நான் தான் எடுத்துக்க சொன்னேன், அவங்களுக்கு செங்கல் ஒரு ஐம்பது கல் வேணுமா, ஆனால் நான் தான் எடுத்துக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இவங்க. ஆனால் அப்போ கூட அவங்களுக்கு அது உரிமை இல்லைல்ல ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துக்க சொல்கிறதுக்கு உரிமை கிடையாதுல்ல, நம்மகிட்ட பர்மிஷன் கேட்கணும்ல. பர்மிஷன் கேட்காம அவங்க யார் எடுத்துக்க சொல்கிறதுக்கு? இருந்தாலும் வந்து வேறு யாருனா சண்டை போட்டிருப்பாங்க, சொன்னதுக்கு வேறு யாருனா சண்டை போட்டிருப்பாங்க, நீங்கள் எப்படி எங்கள் கல் நீங்கள் எப்படி வேறு ஒருத்தவங்களுக்கு எடுத்துக்க சொல்லலாமே சொல்லிவிட்டு. ஆனால் நான் வந்து அதெல்லாம் பெருசாக ஆக்கலை, சரி விடு அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன் கம்முன்னு. அவங்க வாங்கினா கொடுப்பாங்க, அவங்க வாங்கினா கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க கொடுக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நிறைய கல் வாங்குறாங்க, வீடு கட்டிகிட்டே தான் இருக்காங்களே தவிர கொடுக்கவே இல்லை. அப்படி இருந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீடு ரொம்ப பொறுமையாக தான் அவங்க கட்டினாங்க, பிட்டு பிட்டாக கட்டினாங்க. ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷம் கழித்து அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தாங்க. அந்த ஐம்பது கல்லுன்னு சொல்கிறாங்க, அந்த ஐம்பது கல் கொடுத்தாங்களோ அவங்க நூறு கல் கொடுத்தாங்களோ எனக்கு தெரில. நாங்கள் எண்ணிலாம் வைக்கல, ஐம்பது கல் தான் சொன்னாங்க. அப்புறமா கடைசியில் எடுத்துட்டு வந்தாங்க. அப்புறம் ஐம்பது கல் கடைசியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தாங்களே. ஸ்டூல் வாங்கினாங்க அதே மாதிரி, ஸ்டூலும் அதே மாதிரி தான் ஒரு வருஷம் கழிச்சு தான் ஸ்டூலையும் கொடுத்தாங்க. இதை பெயிண்ட் அடிச்சு தரேன், பெயிண்ட் அடிச்சு தரேன், பெயிண்ட் அடிச்சு தரேன்னு சொல்லிட்டு பெரிய ஸ்டூலு. எங்கள் வீட்டு ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா வெல்டிங் ஒர்க் பண்ணுறாரு. அதெல்லாம் வந்து அவருக்கு தேவைப்படுமேன்னு சொல்லிவிட்டு அவர் இரும்பு ஸ்டூலு பெரிய ஸ்டூல் செஞ்சு வச்சுருந்தோம். ஆனால் செஞ்சு வச்சுட்டு நாங்கள் ஆனால் யூஸ் பண்ணலை ஃப்ரெண்ட்ஸ், அதை நாங்கள் யூஸ் பண்ணவே இல்லை. ஆனால் அவர் தான் என்ன பண்ணிட்டார், எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போனார். ரெண்டு மூணு தடவை எடுத்துகிட்டு போனார். எடுத்துகிட்டு போய்ட்டு என்ன பண்ணிட்டார், வெளியில் வீட்டு வெளியில் போட்டுட்டு வீடை பூட்டிட்டு போயிட்டார். அப்புறம் நாங்கள் பார்க்குறோம் பார்த்தா ஸ்டூல் வெளியிலேயே கிடந்துச்சு. யார் வேணால் வந்து எடுத்துகிட்டு போகலாம். அப்புறம் நான் கேட்டேன், என்னண்ணா அடுத்த தடவை வரும்போது கேட்டேன், என்னண்ணா ஸ்டூல் கொடுத்தா நீங்கள் பாட்டுக்கு வெளியில் போட்டு போயிட்டீங்க, அதை தூக்கிட்டு போயிட்டேன் நான் சொல்லி கேட்டோம். ஐயோ மறந்துட்டேம்மா, ஒரு ஃபோன் வந்துச்சும்மா, நான் மறந்துட்டேம்மான்னாரு. சரி விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மறுபடியும் ஸ்டூல் கேட்டார். அப்புறமா கேட்டார். நான் சொன்னேன், என்னண்ணா நீங்கள் நீங்கள் உள்ள கொடுத்தா நீங்கள் வர கொடுக்க மாட்டீங்களேண்ணா திரும்ப அப்படின்னா, இல்லைம்மா நீ கொடுத்துரும்மா, நான் பத்திரமா கொடுத்துட்றேம்மா அப்படின்னாரு. சரின்னு ஸ்டூலு ஸ்டூலை உள்ளே போட்டு தான் பெயிண்ட் அடிச்சிட்டு இருந்தாங்க.
பெயிண்ட் அடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ஸ்டூல் தரவே இல்லை அவங்க. நானும் விட்டுட்டேன். சரி அப்போ தான் தராங்க பார்ப்போம்னு சொல்லி விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அப்படி இப்படின்னு சொன்னால் நம்ப மாட்டீங்க நீங்கள். ஆனால் அவங்க ரொம்ப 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 பொறுமையாக தான் அவங்க வீடு கட்டினாங்க. திடீர்னு வருவார், திடீர்னு பார்த்தா வரமாட்டார். ஒரு நாள் வேலை நடக்கும், ஒரு நாள் வேலை நடக்காது. அப்படி தான் அப்படி தான் ஆகிட்டு இருந்தது. அது அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வரவே இல்லை. வீட்டுக்கு வெளியே தான் ஸ்டூல் எடுத்து போட்டார். அன்றைக்கி வந்து எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு ஸ்டூல், எங்கள் ஒர்க்குக்கு எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு ஸ்டூல். ஆனால் எங்களால் எடுக்க முடியல. ஏன்னா அவங்க வீட்டை பூட்டிட்டு அவங்க இப்போ வாடகை வீட்டில் இருந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் லாங்கில் போகணும். எனக்கு எங்கேன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. ஆனால் கொஞ்சம் இங்கேருந்து வருவார். ஆனால் கொஞ்சம் லாங்கிலேருந்து தான் வருவார். அதை சரி விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸு. சரி நம்ம விட்டு கொடுத்து நம்ம எவ்வளோ விட்டு கொடுத்து நம்ம எல்லாமே சண்டை போடக்கூடாது, நம்ம விட்டு கொடுத்து நம்ம ஒன்றும் தேஞ்சிட மாட்டோம், சரி ஹெல்ப் பண்ணலாமே சொல்லி நானும் ஹெல்ப் பண்ணிகிட்டே இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அவர் இந்த அண்ணன் டீலாம் போட்டு கொடுப்பேன். நான் டீ சாப்பிட்றீங்களா சொல்லிட்டு பாசமாக பேசி போட்டு கொடுப்பேன். எதனா ஒன்று கேட்டால் நேராக எங்கள் வீட்டுக்கு தான் வருவார். மொத்தம் இங்கே அஞ்சு வீடு இருக்குது. அஞ்சு வீட்டில் யார் யாருமே கொடுக்க மாட்டாங்க ஒரு பொருளை கேட்டால். நான் மட்டும்தான் கொடுப்பேன். எந்த ஒரு பொருள் கேட்டாலும் யார் கேட்டாலுமே நான் கொடுப்பேன். எனக்கு வந்து அந்த கொடுக்குற மனசு இருக்குது, நான் கொடுக்குறேன். நம்ம போகும்போது எடுத்துகிட்டு போக போகிறோம், போகும்போது இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்பேன்னு சொல்லிட்டு நான் வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நாள் கிழமைலாம் பார்க்க மாட்டேன். என்ன டைம் எது கேட்டாலுமே நான் தூக்கி கொடுத்துருவேன். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க அப்புறம் வந்து வந்துட்டாங்க, கொடுத்துட்டு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னாச்சு, எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இது கரண்டு போயிடுச்சு. அன்றைக்கி கரண்டு ஃபால்ட் ஆகிடுச்சி எங்கள் வீட்டில் இபி ஃபால்ட் ஆனதுனால நான் என்ன பண்ணேன், சார்ஜர் போடுறதுக்கு கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ஒய்ஃப் இருந்தாங்க வீட்டில். கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ் சார்ஜர் போடுறதுக்கு. சார்ஜர் போடுறது என்ன ஃப்ரெண்ட்ஸ் கரண்ட் ஆகிட போகுது, கரண்ட் எவ்வளோ கரண்ட் ஆகிட போகுது சொல்லுங்கள் நீங்களே. அதுக்கு போயிட்டு சார்ஜ் போடுறதுக்கு மனசு இல்லாமல் அவங்க ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்கன்னா, சார்ஜரை அந்த இது இருக்கும்ல, என்ன சொல்கிற ப்ளக் பாயிண்ட்டு மாரி சொருகுவாங்கள்ல, அது பேர் என்ன சொல்கிற சொல்லுவாங்களே, வாயில வர மாட்டேங்குது. ப்ளக் பாயிண்ட்டு ஒயர் சொருவி போகிற ஒயர் மாதிரி வரும், நிறைய இது இருக்கும் பார்த்தீங்களா, பாக்ஸ் பாக்ஸாக. அது அதை சொருகுறாங்க, இங்கே சொருகுறாங்க, அங்கே சொருகுறாங்க, இங்கே சொருகுறாங்க. போட்டு பார்த்துட்டுல என்னான்னு தெரில, என்னான்னு தெரியல, ஏறவே மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அது அங்கே கொடுக்க வேண்டியது தானே அப்படின்றாங்க. அதாவது எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு வீடு இருக்குதுல்ல, அங்கே கொடுக்க வேண்டியது தானே அப்படின்றாங்க. இவங்களால போட்டு கொடுக்க முடிஞ்சால் போட்டு கொடுக்கணும், அப்படி இல்லையா விட்டுடணும். அதை விட்டுட்டு நீங்கள் ஏன் அங்கே கொடுக்கல இங்கே கொடுக்கல நீங்கள் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு நான் மனசில் நினச்சிக்கிட்டு, சார்ஜ் ஏறல அங்கே வேணா கொடுத்து பாரு நீ போய் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு கோவம் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் கம்முன்னு வந்துட்டேன். நான் ஒன்று நினச்சேன், நம்ம எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருப்போம் இவங்களுக்கு கணக்கு பார்க்காம, ஆனால் இவங்களாம் இவ்வளோ அல்பிங்களாக இருக்கீங்களே, இந்தமாரி இருக்காங்களே இவங்க, நம்ம எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருப்போம் இவங்களுக்கு, நல்லா நினச்சி பார்க்குறாங்களா பார்த்தியா. அது மட்டும் இல்லாமல் அவங்க வீடு பால் காய்ச்சிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அவங்க ஜாமான் எடுத்துகிட்டு வரலல்ல. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய எனக்கு இது கொடுத்தாங்க, பால் பாக்கெட்லாம் நிறைய கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸு. பால் பாக்கெட், ஐஸ்கிரீம் அது இதுன்ட்டு எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு அவங்க கேட்பாங்க, நான் எடுத்து எடுத்து கொடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். பால் பாக்கெட்லாம் நான் எடுத்து எடுத்து கொடுப்பேன், வச்சு வச்சு ஃப்ரிட்ஜில் இருந்து ஐஸ்கிரீம் கேட்பாங்க, எடுத்து கொடுப்பேன். ஏன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுமான்னுவாங்க, வச்சு கொடுப்பேன். அதெல்லாம் நான் கணக்கு பார்க்கல, நான் கஷ்டமாகவே நினைக்கல. ஆனால் அவங்களாம் வந்து ஏன் கஷ்டம்னு நினைக்கிறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ரொம்ப வெறுத்து போகுது இந்த மனுஷங்கள்லாம் நினச்சா எனக்கு ரொம்ப வெறுத்து போகுது. ஏன் இப்படி இருக்கிறாங்க உலகத்தில் அப்படி சில பேருன்ட்டு.
ரொம்ப அல்பத்தனமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், அவங்கள்ட்ட பேச எனக்கு பிடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட எனக்கு பேச பிடிக்கல. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டேன், சார்ஜ் போடுறதுக்கு அவங்கள்ட்ட நான் கொடுக்கவே இல்லை. நான் மாட்டு என்ன பண்ணிட்டேன், எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறமா எங்கள் வீட்டில் அப்புறம் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணதுக்கப்புறம் நான் எங்கள் வீட்டில் நான் போட்டுக்கிட்டேன் போட்டுக்கிட்டேன் அப்புறமா அதுலேருந்து நான் அவங்கள்ட்ட பேசுறதே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நான் அவங்கள்ட்ட நான் பேச எனக்கு பிடிக்கல அவங்கள்ட்ட பேசுறதுக்கே. சில பேர்லாம் இப்படிலாம் இருக்கிறாங்க பாருங்களேன். நம்ம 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 இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருப்போமே அப்படின்னு அவங்க நினச்சி பார்க்க மாட்டேன்றாங்க. அது அவங்க சுயநலமாக இருக்காங்க. சில சில பேர்லாம் இப்படி தான் இருக்கிறாங்க உலகத்தில். என்ன பண்ணுறது, நாம் அவங்கள அவங்கள நம்மளால் திருத்த முடியாது, நம்ம தான் தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி யாராவது எதனா பண்ணியிருந்தாங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.